நமக. ஓம் குருவே நமக. விஸ்வரூபம் எடுத்து கோடீஸ்வரனாக போகும் சிம்ம ராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். இனிமேல் உங்கள் வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் நல்லா தான் இருக்க போகிறீங்க. எல்லாத்துலேயுமே ஜெயிக்க போகிறீங்க, வெற்றி மேலே வெற்றி பெற போகிறீங்க. உங்கள் வாழ்க்கை எப்போவுமே இனிமேல் ஏற்றமாக தான் அமைய போகுது. அதேமாதிரி உங்களுடைய வேலை நல்ல வேலையாக அமைப்போது, நீங்கள் மகிழ்ச்சியாக செய்கிற வேலையாக அமையப்போகுது, உங்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய வேலையாக அது அமைப்போகுது. அதேமாதிரி உங்களுடைய தொழிலும் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைஞ்சு உங்கள் வாழ்க்கையில் அதிகமாக பணத்தை சம்பாதிக்க போகிறீங்க, அதிகமாக பணத்தை சேமிக்க போகிறீங்க, உங்கள் கடனெல்லாம் சீக்கிரமாக அடைக்க போகிறீங்க, அதிகமாக பணத்தை சேமித்து குவிக்க போகிறீங்க, கோடீஸ்வரனாக மாற போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் எட்டி தொட முடியாத உயரத்தை தொட போகிறீங்க. ஒருவேளை இல்லை, நீங்கள் இன்னும் நல்லா இல்லைன்னா கஷ்டம்தான் பட்டுன்னு இருக்கீங்க, இன்னும் வந்து நிலையான வேலை கிடையாது, நிலையான தொழில் இல்லை, நிரந்தரமான வருமானம் இல்லை, தினசரி வாழ்க்கையே போராட்டமான வாழ்க்கையை தான் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு வரீங்க. அதே மாதிரி வாழ்க்கையே இன்னும் வந்து கடனாக தான் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு வரீங்க, இன்னும் அவமானமான ஒரு வாழ்க்கையை தான் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு வரீங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் உறுதியாக சொல்கிறேன், இன்னும் ரெண்டு வருஷத்துக்குள்ளே நீங்கள் கோடீஸ்வரனாக மாற போகிறீங்க. இது எழுதப்படாத விதி, நீங்கள் வேணும்னா எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து முயற்சி பண்ணீங்கன்னா நீங்கள் கோடீஸ்வரர்கள். அப்படிப்பட்ட எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு நல்ல நேரம் வந்திருக்கு. இந்த வருஷம் நடக்க போகிற ராகு கேது பயிற்சி அனைத்து சிம்ம ராசிக்காரர்களும் சரி, சிம்ம லக்னக்காரர்களும் சரி, மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்க போது. இது உறுதியான ஒன்று, இதுலேருந்து எந்த மாற்றமும் கிடையாது. நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா நீங்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரன். அதை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வீடியோக்கும் லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? பொதுவாகவே ஒரு வாழ்க்கையில் ஒரு கஷ்டம்னு ஒன்று வருதுன்னு வச்சிங்களா, ஏதோ ஒரு கஷ்டம் ஒன்று வருது, சரிங்களா? அது வந்து வேலை இழப்பாக இருக்கலாம், இல்லை தொழில் நஷ்டமாக இருக்கலாம், இல்லை வந்து விவசாயம் பண்ணி அதில் வந்து நஷ்டமாக இருக்கலாம், இல்லை எ எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் ஆனால் அதுக்கு பின்னால் ஒரு அனுபவம் இருக்கும், சரிங்களா? அதுக்கு பின்னால் கண்டிப்பாக ஒரு நன்மை நடக்கும். உதாரணத்துக்கு ஒரு விவசாயி, ரெண்டு விவசாயி இருந்தாங்க ஒரு ஊரில், சரிங்களா? ரெண்டு விவசாயி, ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து ஒரு விவசாயிக்கு வந்து இருபது ஏக்கர் நிலம் இருந்தது, இன்னொரு விவசாயிக்கு பத்து ஏக்கர் நிலம் இருந்தது. அந்த இருபது ஏக்கர் வச்சுருந்தார் இல்லைங்களா, அவர் என்ன பண்ணார், தனியாக தண்ணி வசதிக்காக போர் போட்டார். போர் போட்டு விவசாயம் பண்ணோம் நம்ம அப்படின்ற மாதிரி போர் போட்டார். இந்த பத்து ஏக்கர் வச்சுருந்தார் விவசாயி, அவர்கிட்ட வந்து போர் கிடையாது, சரிங்களா? ஆனால் பக்கத்து பக்கத்து நிலம், சரிங்களா? அந்த இருபது ஏக்கர் வச்சுருக்க விவசாயி நல்லா வசதியானவர், போர் போட்டு அவர் விவசாயம் பண்ணார். இந்த பத்து ஏக்கர் வச்சிருந்தவர் என்ன பண்ணார்னா, இவர்கிட்ட வந்து கடனுக்காக தண்ணி வாங்கி, சரிங்களா, அவர் அதாவது மோட்ரு அந்த இருபது ஏக்கர் வச்சுட்டு வச்சிருக்கிறதோடு தான் அவர்கிட்ட வந்து இவர் கடனுக்காக தண்ணி வாங்கி இவர் விவசாயம் இவரும் பண்ணார். ஆனால் பட்டு அந்த மோட்டர் வச்சுருக்காரு இல்லைங்களா விவசாயி, அவர் ரொம்ப ஒரு அடாவடித்தனமானவர், சரிங்களா? ரொம்ப நல்லவர்லாம் கிடையாது. சும்மா வந்து ரொம்ப மிரட்டுறது, ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு முதலாளித்தனமாக இருப்பார். அதாவது அவர் வீட்டு அடிமை மாதிரி. ஏன்னா அவர்கிட்ட தண்ணி இருக்குது, அதனால் இதை வந்து இவரும் ரொம்ப பொறுமையாக இது பண்ணிக்கிட்டு அந்த பத்து ஏக்கர் வச்சுருக்க விவசாயி சரி நம்மக்கிட்ட தான் மோட்டர் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவரோட தண்ணியை கடனாக வாங்கி இது மாதிரி பாய்ச்சிட்டு வந்தார். அதே மாதிரி ஒரு காலகட்டத்தில் என்ன ஆச்சுன்னா, அவர் ப அவர் அவருடைய அவமானம் தாங்க முடியாமல் இவங்களே என்ன பண்ணுறாங்க, இவங்க பையன்கிட்ட வந்து தேவையில்லாமல் அவர் சத்தம் போட்டுடுறாரு, சரிங்களா? அதாவது ஏதாவது கேட்குறது இவங்கக்கிட்ட இல்லைன்னு சொன்னால் நான் தண்ணி விட முடியாது அப்படின்னு சொல்லி அதை டோட்டலாகவே தண்ணி நிறுத்திடுவார். விவசாயம் பண்ணுறாங்க, ஒரு அந்த அறுவடைக்கு முன்னாலே த தண்ணி விட முடியாது அப்படின்னு இது பண்ணுறது. அப்புறம் வந்து இவங்க வந்து அவங்கக்கிட்ட போய் ரொம்ப கெஞ்சி ரெக்வெஸ்ட் பண்ணி விடுங்கன்னு சொன்னால் அப்புறம் வந்து போனால் போதுன்ற மாதிரி விடுவார். அந்த மாதிரிலாம் ரொம்ப இவங்களை துன்புறுத்திக்கின்னு இருந்தார். ஒரு கட்டத்தில் என்ன ஆச்சுன்னா, இந்த பத்து ஏக்கர் வச்சுருக்காரு இல்லையா விவசாயி, மோட்டர் இல்லாதவர், அவரோட பையன் என்ன பண்ணிட்டார், கோவப்பட்டு ஏன் நம்ம நம்மளும் அந்த மாதிரி போடக்கூடாது, ஏன் நம்ம வந்து அவங்ககிட்ட அவமானப்பட்டுன்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஏதோ அவங்க பையனை திட்டிட்டார் போல் இருக்கு. அவர் அந்த மோட்டர் வச்சிருக்க விவசாயி அந்த வச்சில்லாத விவசாயியோட பையனை திட்டிட்டார் போல் இருக்கு கண்ணா அப்படின்னு. அவர் அந்த அதிகாரத்தில் திட்டினார், நம்மகிட்ட மோட்டர் இருக்குது, நம்மகிட்ட இது மேலே ஒன்றும் பண்ண முடியாதுன்ற எப்பயுமே அவரோட இயல்பு தான். இந்த பையனுக்கு அவமானத்தை தாங்க முடியாமல் நம்மளும் போர் போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி இவங்ககிட்ட பணம் இல்லாட்டியும் கடனாவது வாங்கி போர் போட்டு அந்த கடனை ரெண்டு மூணு வருஷத்தில் அடைச்சிட்டாங்க. அடைச்சி இன்றைக்கி அவங்க நல்லா இருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து இவங்களை விட இவங்க வந்து நிலம் அதிகமாக வாங்கிட்டாங்க, ரொம்ப வசதியாக இருக்காங்க, சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த அவமானம் இருந்ததால தான் இவங்களால வளர முடிஞ்சுது, தனியாக ஒரு மோட்டர் பம்பு செட்டு போட முடிஞ்சுது, போட்டு இவங்களும் இன்றைக்கி மிகப்பெரிய கௌரவமாக இருக்கிறாங்க, சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, வாழ்க்கையில் நீங்கள் தோத்துருந்தா கூட அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது, சரிங்களா? நீங்கள் இதுக்கு மேலே நல்லா வந்துடுவீங்க. அதாவது ஒரு திரைப்படத்தில் பாதி படம் முடிஞ்சு போச்சு, சரிங்களா? அதாவது நீங்கள் வந்து அந்த பாதி படத்தில் வந்து விதி உங்கள்கிட்ட விளையாடிட்டுது, ஆனால் இன்னும் பாதி படம் இருக்குது. அந்த படத்தில் உங்களுடைய திறமையை நீங்கள் காட்டணும், சரிங்களா? நீங்கள் அதை வெற்றிகரமாக கொண்டு போகணும். உங்களுக்கான நேரம் எல்லாமே நல்லா இருக்குது. ஒம்போதில் குரு, அது ஒன்று போதும் உங்களுக்கு, சரிங்களா? நான் சொல்கிறேன், ராகு கேது பயிற்சி உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குப்பேன்னு சொல்கிறேன். அது கூட தேவையில்லைங்க. ஒம்போதில் குருவை விட ஒரு நல்ல நேரம் எதுலேயுமே கிடையாது, சரிங்களா? ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு. நான் வந்து என்னுடைய அனுபவத்தில் எவ்வளவோ உதாரணத்தை சொல்லுவேன். ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கும்பொழுது சின்ன, அதாவது சாப்பாட்டுக்கே வழி இல்லாதவங்க கூட மிகப்பெரிய கோடீஸ்வரனான கதெல்லாம் எனக்கு தெரியும், சரிங்களா? ஒம்போதுல குரு இருக்கிறதே மிகப்பெரிய விஷயம், சரிங்களா? அதேமாதிரி ஏழுல சனி, அதுவும் மிகப்பெரிய விஷயம். சனி வந்து கெடுப்பார் தான், ஆனால் அவரே உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய இடத்துல இருக்கார். இதை விட வந்து ஒரு நல்ல நேரம் எப்பயுமே கிடையாது. நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள் அனைவரும் உங்கள் கூடயே இருக்காங்க, உங்கள் கூடயே பயணிக்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ, நீங்கள் தூங்கினா அவங்களும் தூங்குவாங்க, முழிச்சிருந்தீங்கன்னா அவங்களும் முழிச்சிருப்பாங்க. நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா அதுக்கான வெற்றியை கொடுப்பாங்க. நீங்கள் நடந்தீங்கன்னா அவங்களும் உங்கள் கூட நடப்பாங்க, நீங்கள் ஓடுனீங்கன்னா உங்கள் கூட தான் அவங்களும் ஓடுவாங்க, சரிங்களா? நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதை பொறுத்து தான் அவங்க வந்து உங்களுக்கு வெற்றியை கொடுப்பாங்க. நீங்கள் முயற்சி பண்ணுங்க, அருமையான ஒரு எதிர்காலம் உங்களுக்கு. அதாவது ராமாயணத்தில் அனுமன் வந்து இலங்கைக்கு போவார், சரிங்களா? போய் சீதாவை பார்த்துட்டு வரலான்ட்டு போவார், சரிங்களா? அப்போ என்ன ஆச்சுன்னா, சீதாவெல்லாம் பார்த்து பேசி முடிச்சுட்டு அவர் கிளம்ப போகும்போது அங்கே வந்து அந்த ராவணனோட ஆட்கள்லாம் பார்த்துருவாங்க. உடனே அந்த வீரர்கள்ட்ட சண்டை போட்டு அதுக்கடுத்து வந்து அனுமனை வந்து கட்டி கொண்டு போய் ராவணன் முன்னால் நிறுத்திடுவாங்க. அப்போ வந்து ராவணன் என்ன பண்ணுவார், அனுமனுடைய வாலில் தீ வச்சிருவார். அப்போ தீயை வைக்கிறதுக்கு முன்னால் வரைக்கும் அனுமன் ஒரு சாந்தமாக தான் இருப்பார், சரிங்களா? அவர் அவரையும் ஒன்றும் பண்ணிட முடியாது, அது வேற விஷயம், சாந்தமாக தான் இருப்பார். ஆனால் அந்த தீயை அந்த வாலில் தீயை வச்சதும் என்ன பண்ணுவார்னா, அவருக்கு வந்த கோபம் இலங்கையே எரிச்சிட்டு வந்துடும். அந்த வாளால் பறந்து பறந்து மற்ற வீடுகளுக்கு அந்த வீடு இந்த வீடுன்னு தாண்டி அந்த இலங்கையே எரிச்சிட்டு வந்துடும். ஏன்னா அந்த பவர் வந்து அந்த வாலில் நெருப்பு வச்ச குத்தம் தான் அவரோட பவரை வெளிப்படுத்த முடிஞ்சு, அவருடைய கோபத்தை வெளிப்படுத்த முடிஞ்சு. அதே மாதிரி தான் உங்களுக்குள்ளேயும் திறமை இருக்குது, சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, உங்கள் சொந்த பந்தம் நண்பர்கள் எல்லாருமே உங்களை வந்து அந்த அளவுக்கு வந்து உதாசீனப்படுத்தியிருப்பாங்க கடந்த கால தோல்வியாலையும் நஷ்டத்தாலையும். இவெல்லாம் எதுக்குமே லாய்க்கு இல்லை அப்படின்ற மாதிரி ரொம்ப உங்களை வந்து காயப்படுத்தியிருப்பாங்க. ஆனால் அது எல்லாமே நல்லதுக்கு நினச்சிக்கோங்க, சரிங்களா? நல்லது நினச்சிக்கோங்க. இதுக்கு மேலே நீங்கள் வந்து அதை வெற்றியாக மாற்றி காட்டணும். வெற்றியாக மாற்றி அவங்ககிட்ட நீங்கள் பதிலடி கொடுக்கணும், சரிங்களா? ஒரு சிம்மராசிக்காரர் என்ன சொன்னார்னா, ரொம்ப வறுமையான சூழ்நிலை, ஏதாவது ஒரு கல்யாணம் ஃபங்க்ஷன் இந்த மாதிரி போனால் கூட அப்படியே யாருக்குமே தெரியாதான். அவர் மட்டும் போவாராம், அது அவரால் முடிஞ்ச மொய்யை வச்சுட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு வந்துகிட்டே இருப்பாராம். கல்யாணத்துக்கு போகிறதுக்கு கூட காசு இருக்காதான், அந்த மாதிரி லெவல்லலாம் போயிருக்காங்க, சரிங்களா? எதுக்குன்னா அவங்களுடைய பொருளாதாரம் அந்த அளவுக்கு ரொம்ப நலிவடைஞ்சு போச்சு. அதனால அதனால தான் அவங்க தலை குனிஞ்சு போகிறாங்க. இதுவே தலை நிமிர்ந்து போகிற மாதிரி, சரிங்களா? அவங்களுக்கு நிகராக இல்லை, அவங்கள விட அதிகமாக நீங்கள் பொருளாதாரத்தில் உயர்ந்து எல்லாரும் முன்னாலும் நீங்கள் தலை நிமிர்ந்து போகணும், சரிங்களா? அப்படி ஒரு நேரத்தை அப்படி ஒரு சூழ்நிலையை நீங்கள் தான் உருவாக்கணும். உங்களுக்கு எல்லாமே சாதகமாக இருக்குது, நீங்கள் தான் முயற்சி பண்ணணும். கஷ்டப்பட்டாதான் நம்ம வந்து ஈஸியாக ஜெயிக்க முடியும். அதாவது கஷ்டப்படாமல் இந்த ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம், எதுவுமே கிடையாது. ஒருத்தர் வேலை போயிட்டுது ஒருத்தருக்கு, இந்த மாதிரி ஏகப்பட்ட பேருக்கு இருக்குது, சரிங்களா? வேலை போயிட்டுது. அதுக்கடுத்து அவர் என்ன பண்ணார்னா, ஒரு ஒரு ஆறு ஏழு மாதம் அளவுக்கு அவருக்கு வேலையே கிடைக்கல. ரொம்ப கஷ்டப்படுறாரு. ஏன்னா டெய்லியும் வேலைக்கு வந்து அவர் போயிட்டு வர்றது அது ஒரு லைஃப் ஸ்டைலு. காலையில் போகிறோமா சாயங்காலம் வரோமா, தூங்குறோமா, காலையில் போகிறோமா சாயங்காலம் வரோமா, இந்த மாதிரியே இருந்துட்டு வீட்டிலே அவரால் அடைஞ்சு கிடக்க முடியல, சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷம் அந்த மாதிரி வேலைக்கு போயிட்டு வந்து திடீர்னு வேலை போயிட்டுது. அவரால் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கொடு கிடக்க முடியல. வேற ஏதாவது டெய்லியும் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரத்துக்காவது ஒரு வேலை கிடைச்சா கூட நம்ம வேலைன்னு ஒன்று போயிட்டு வந்தால் அதில் ஒரு சின்ன ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும்ல. வீட்டிலே அடைஞ்சு கிடக்கிறதுக்கும் இல்லை ஜஸ்ட் சும்மா வெளியில் போயிட்டு ஏதோ ஒரு சாதாரண வேலையாக இருந்தாலும் அதை பார்த்துட்டு வந்தால் ஏதாவது ஒரு ஒரு நூற்றில் ஒரு பத்து பர்சன்டாவது அந்த மனசுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும்ல. அப்படின்ற லெவலில் வந்தவருக்கு மிகப்பெரிய ஐடி கம்பெனியில் அதிக சம்பளம், ஏற்கனவே வாங்கின சம்பளத்தை விட மூணு மடங்கு சம்பளத்தில் மிகப்பெரிய வேலை, நல்ல ஒர்க் ப்ரெஷர் இல்லாத வேலை, ரொம்ப மனசுக்கு பிடிச்ச வேலை, சனி ஞாயிறு லீவோட ஒரு நல்ல வேலை கிடைக்குது. அப்போ அவர் என்ன தெரியுங்களா சொன்னார், கெட்டதுலேயும் நல்லது நடந்தது. அந்த பழைய கம்பெனியில் எனக்கு வேலை போனப்போ என்னால் அந்த அந்த இழப்பை தாங்கவே முடியல. ஆனால் எனக்கு இப்போ கிடைச்ச வேலை வந்து ரொம்ப இந்த மாதிரி வேலை கிடைக்கும்னு நான் நினச்சே பார்க்கல. கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். அந்த வேலை போகலடா நான் அங்கேயே தான் கிடந்திருப்பேன், அதே சம்பளத்தில் தான் இருந்திருப்பேன். எனக்கு ஒன்றும் வந்து ஏன்னா சம்பளம் முக்கியம் இல்லையா, சம்பளம் முக்கியம். அங்கே ஒர்க் ப்ரெஷர் ஜாஸ்தி. ஆனால் அங்கே ஒர்க் ப்ரெஷரும் இல்லை. இதை இந்த மாதிரி ஒரு கம்பெனி நான் நினச்சி கூட பார்க்கல. நான் வந்து கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கிறேன், அந்த வேலை போனதால தான் அந்த வேலை கிடைச்சிதுக்கு. அந்த வேலை போகலாம் அதிலே தான் போய் வந்திருப்பேன், இன்னமும் அதிலே தான் போய் வந்திருப்பேன் நான் அப்படின்னு அந்த பையன் சொன்னான். அதாவது ஜென்ரலாகவே ஒரு வேலையில் இருந்துக்கினே இன்னொரு வேலையை தேடணும் அப்படின்றது வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். ஏன்னா டெய்லி நம்ம இருக்கிற வேலைக்கு போகிறோம், டெய்லி அது ஃபுல்லாக நம்ம அதை என்ன சொல்கிறது அதுலேயே வேலை செஞ்சு கிடக்குறோம். திரும்ப வீட்டுக்கு வரோம், டயர்டாகிடும், தூங்கிடுறோம், சாப்பிட்றோம், தூங்கிடுறோம். அந்த இன்னொரு வேலையை நம்ம தேடணும்னா அதுக்காக நம்ம நேரம் ஒதுக்கணும், அதுக்காக ப்ரிப்பேர் பண்ணணும், அதுக்காக படிக்கணும். அவங்க வந்து மற்ற கம்பெனியில் வந்து இன்டர்வியூ கூப்பிட்டா அன்னைக்கு வந்து இவங்க வந்து லீவ் கொடுக்கணும், இல்லை வந்து அவங்களுக்கு வந்து முக்கியமான வேலையாக இருக்குது. இந்த மாதிரி பல ச ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, சரிங்களா? ஆனாலும் அந்த பையனுக்கு அந்த போனதால் தான் நல்ல வேலையே கிடைச்சிது, சரிங்களா? எல்லா கஷ்டத்துக்கு முன்னாலேயும் மிகப்பெரிய நன்மை இருக்குங்க. அதை வந்து புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு எல்லாமே சாதகமாக இருக்குது, எல்லாமே சாதகமாக இருக்குது. இனிமே உங்களுடைய வேலை தான். பாதி படம் முடிஞ்சிட்டுது, மீதி படம் உங்கள் கையில். பாதி படம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எப்படி பண்ணீங்கன்னா லாபமோ நஷ்டமோ ரெண்டும் கலந்துருக்கும். நீங்கள் நஷ்டமேனு கூட வச்சுக்கோங்க, தோல்வியே கூட வச்சுக்கோங்க. ஆனால் மீதி பாதி படம் உங்கள் கையில் எல்லாமே சா இருக்குது, எல்லாமே உங்ககிட்ட இருக்குது, சரிங்களா? சனி பகவானும் சரி, குரு பகவானும் சரி, ராகு கேது எல்லாமே உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்காங்க. சுக்கிரனும் சரி, இனிமே உங்கள் கையில் தான் இருக்குது. உங்கள் திறமை தான். நீங்கள் எல்லாமே அவங்க நடந்தால் உங்கள் கூட நடந்து வருவாங்க, நீங்கள் ஓடனேனா உங்கள் கூட வருவாங்க, ஓடுவாங்க. அதே மாதிரி நீங்கள் முயற்சி பண்ணால் அதுக்கான வெற்றியை உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி விரைவாக உங்களுக்கான நல் பயன் கிடைக்கும், சரிங்களா? அதாவது ஒருத்தருக்கு வந்து வேலையில் ரொம்ப பிரச்சனையாகவே இருந்தது. அவர் ரெண்டு டைம் கூப்பிட்டு வார்ன் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? வார்ன் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக அவர் சொன்னதை சொல்கிறேன். ஒன்பதாயிரத்தில் குரு வரும்போது ஒரு ஒருத்தருடைய வாழ்க்கையில் நடந்த மேஜிக்கை சொல்கிறேன், சரிங்களா? அந்த ரெண்டு டைம் என்ன ஆச்சுன்னா, வெளிநாட்டு கஸ்டமர் இருக்கான்ல, அவன் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி விட்டான் அவங்க மேனேஜர்கிட்ட. இந்த மாதிரி உங்கள் உங்கள் ஆள் வந்து எனக்கு சரியாக அந்த ரிப்போர்ட் அனுப்புறதில்ல, நான் டெய்லியும் வேணும்னு கேட்குறேன், அனுப்புறதில்ல அப்படின்னு. அந்த ரிப்போர்ட்டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மணி நேரம் ஆகும் ஒரு நாளைக்கு, சரிங்களா? மற்ற வேலையை முடிச்சுட்டு தானே அதை பண்ண முடியும். அதனால் இவருக்கு வந்து ஏதோ ஒர்க்லோடு அதிகமாக இருக்கு போல் அனுப்பாதே விட்டார். ரெண்டு டைமும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டான். அப்புறம் மூணாவது டைமும் பண்ணால் அப்புறம் மிகப்பெரிய ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு வேறு ஒரு நாள் அதேமாதிரி இவர் கொஞ்சம் மறந்துட்டு போயிட்டார். மற்ற வேலை அதிகமாக இருந்ததால் அந்த வேலையை மறந்துட்டு போயிட்டார். போயிட்டு ரொம்ப அவங்க மனைவி கிட்ட ரொம்ப வருத்தமாக சொன்னார், அந்த மாதிரி நான் ஒரு ரிப்போர்ட் அனுப்பணும், அதை அனுப்பாதே வந்துட்டேன், என்ன ஆகுமோ தெரில, அது வந்து திரும்பவும் அவன் அவன் கம்ப்ளைண்ட் பண்ணானா என்னை கண்டிப்பாக சஸ்பெண்ட் பண்ணாலும் பண்ணிவிடுவாங்க அப்படின்னு ரொம்ப வருத்தமாக சொல்லியிருக்கான். அப்போ வந்து வந்திருக்கு அவரோட ராசிக்கு ஒம்பதில் குரு. ஜஸ்ட்டு இது பண்ணி ஒரு ஒரு மாதம் ஆகுதுன்னு வச்சிங்களா, ஒம்பதில் குரு வந்து ஒரு மாதம். அப்போ அவங்க மனைவி சொன்னாங்களாம், நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஒன்பதாவது இடத்துல குரு, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, சரிங்களா, எந்த பிரச்சனையும் வராது வேலையில், நீங்கள் தைரியமாக போங்க அப்படின்னாலாம். அவர் பயந்துன்னு பயந்துன்னு போயிருக்காரு. ஏன்னா அங்கே போயிட்டு லேப்டாப்பை ஆன் பண்ணாவே மெயிலில் ஃபஸ்ட்டு மெயில் அவன் அவன் அவனோட கஸ்டமர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண மெயிலாக தான் இருக்கும், சரிங்களா. ஏற்கனவே ரெண்டு இதுக்கும் அதே மாதிரியே தான் அனுப்பிச்சிருந்துருக்கான். தேடி பார்த்தா நல்ல வேளை அவன்கிட்டேருந்து வரல. அப்புறம் வந்து இவர் வந்து உடனே உடனே அந்த ரிப்போர்ட்டை ஒர்க் பண்ணி அனுப்பிச்சி விட்ருக்காரு. அவன் ரொம்ப நன்றின்னு வேற ரிப்ளை கொடுத்துருந்தான். எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த அளவுக்கு உங்களுக்கு நீங்கள் ஏதோ ஒரு தவறு பண்ணால் கூட அதுக்கான த அந்த அந்த பிரச்சனை வந்து உங்களை விட்டு விலகி போயிடும், சரிங்களா. உங்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும், இதுக்கு மேலே கெட்டதெல்லாம் நடக்கவே நடக்காது. நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி கல்யாணம் வந்து இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே பண்ணிடணும். ஏ ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே நீங்கள் வந்து கல்யாணத்தை முடிச்சிடணும். ஏன்னா அது உங்களுக்கு பெஸ்ட்டாக அமையும். அதாவது ஜென்ரலாகவே என்கிட்ட வர அந்த வரன் பார்க்குற வரவங்களாம் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, அதாவதுங்க பொண்ணு நல்லா இருந்ததுன்னா பொண்ணு வீட்டில் வசதி கிடையாது, சரிங்களா. பொண்ணு வீட்டில் வசதியாக இருந்தால் பொண்ணு நல்லா இல்லை, புரியுதுங்களா. பொண்ணு நல்லா, அதாவது எல்லாம் எப்படி எதிர்பார்ப்பாங்க, பொண்ணும் நல்லா இருக்கணும், பொண்ணு வீட்டில் வசதியாகவும் இருக்கணும் எதிர்பார்ப்பாங்க, சரிங்களா. அது வந்து ஓகே, டபுள் ஓகே. ஆனால் பொண்ணு நல்லா இருந்தால் பொண்ணு வீட்டில் வசதி இல்லை, பொண்ணு வசதி இருந்ததுன்னா பொண்ணு நல்லா இல்லை, சரிங்களா. இப்படி தான் வந்து வரன் பார்க்க வரவங்களாம் சொல்கிறாங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு பொண்ணும் நல்லா இருக்கும், பொண்ணும் நல்ல வசதியான பொண்ணாகவும் இருக்கும், உங்களுக்கு ஒரு கௌரவமான ஃபேமிலியாகவும் இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் உங்கள் ரிலேட்டிவ் கிட்ட நீங்கள் சொல்லலாம், அந்த மாதிரி ஒரு கௌரவமான ஃபேமிலி, எல்லாமே மூக்கு மேலே வரல வைக்கிற மாதிரி உங்களுக்கு ஜாம் ஜாம்னு கல்யாணம் நடக்கும். அதனால் இந்த வருஷத்துக்குள்ளே ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே நீங்கள் வந்து கல்யாணத்தை பண்ணிடணும். உங்கள் வாழ்க்கையில் சூப்பராக செட்டில் ஆகலாம். அப்படி ஒரு நல்லதாக பெஸ்ட்டானதாக குரு பகவான் கொடுப்பாரு, சரிங்களா. ஒரு ஒரு ஜாதகம் பார்க்க வந்த ஒருத்தர், அவரோட ராசிக்கு ஒம்பதில் குரு இருக்கார். அது வரைக்கும் அவருக்கு வேலையே இல்லை, சரிங்களா. வேலையே கிடைக்கல, வேலை கிடைச்சிது. அந்த ஒம்பதில் குரு வரும்போது வேலை கிடைச்சிது, சூப்பர் வேலை, பொண்ணும் ஃபஸ்ட் கிளாஸாக அமைஞ்சுது. அதாவது ஒரு நாலஞ்சு பொண்ணு பார்த்துருக்காங்க, எல்லாமே பெஸ்ட்டாகவே இருந்து தான். ஆனால் அதில் செலக்ட் பண்ணி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி அவங்க ஆகா ஓஹோன்னு இருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த ஒன்பதாம் இடங்கிறது மிகப்பெரிய நன்மை, சரிங்களா. இந்த நேரத்தில் நீங்கள் தவற விட்டிங்கன்னா இன்னும் ஐம்பது வருஷம் ஆனாலும் உங்களால் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வளர முடியும். ஐம்பது வருஷத்தில் நீங்கள் வளரக்கூடிய அந்த வளர்ச்சியை இந்த இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா இன்னும் மூணு வருஷத்துக்குள்ளேயே ஈஸியாக முடியும். அதே மாதிரி உங்களுடைய அந்தஸ்து கௌரவம் எல்லாம் எங்கேயோ போயிடும், வேறு லெவல். நீங்கள் அப்போல்லாம் போயிட்டு நீங்கள் நினச்சி பார்ப்பீங்க, என்னப்பா நம்ம போய் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டோமா, இவ்வளோ நம்ம ஒரு ஒரு என்னது வறுமையெல்லாம் நம்ம சந்திச்சுமே அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சி பார்ப்பீங்க. எல்லாம் கிண்டல் பண்ணாங்களோ கேலி பண்ணாங்களோ அவங்க எல்லாமே வாயடைச்சி போவாங்க. உங்களுக்கு அவங்க கொடுக்குற மரியாதையே வேற லெவலு, சரிங்களா? உங்களுடைய அந்தஸ்து, உங்களுடைய பணம் எல்லாமே வேற லெவல். நீங்கள் எழுதி வச்சுக்கோங்கன்னா ரெண்டு நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா ரெண்டே வருஷத்தில் நீங்கள் கோடீஸ்வரன், சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு அருமையான ராசி தான் சிம்ம ராசி. சிம்மன்றது நெருப்பு மாதிரி, சரிங்களா? அதாவது நெருப்பு வந்து ஒரு எரிமலை மாதிரி நீங்கள் வெடிக்கணும். அதாவது நீங்கள் அப்படியே சும்மா புகை மட்டும் புகஞ்சின்னு இருக்குது, நெருப்பு வந்து எரியாமல் அப்படியே புகஞ்சின்னு இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குது. ஆனால் நீங்கள் முயற்சி பண்ணால் நீங்கள் ஒரு மிகப்பெரிய எரிமலை மாதிரி நீங்கள் மாற முடியுன்றதை நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி முயற்சியை கடைசி வரைக்கும் பண்ணணும். நம்ம எப்படி மூச்சையை விடாமல் விட்றோமோ அதே மாதிரி முயற்சியை விடாமல் பண்ணணும், இருந்துக்கினே இருக்கணும். வள்ளுவரே என்ன சொல்கிறாரு, உன்னுடைய சுற்றத்தார், நண்பர்கள், உன்னுடைய எதிரிகள், இவங்க எல்லாரையும் நீ வந்து ஆட்டி படைக்கணும். உன்னை பார்த்து அவங்க பயப்படணும்னா நீ கத்தி எடுத்துன்னு மிரட்டுறது இல்லை, நீ வந்து கோடாரி எடுத்து மிரட்டலாம் கூட, இது எடுத்து மிரட்டணும்லாம் அவர் சொல்லலை, சரிங்களா? கத்தி எடுத்து மிரட்டா அவன்கிட்டையும் கத்தி இருக்குது, சரிங்களா? அவனுக்கும் கை இருக்குது, அவனுக்கும் கத்தி இருக்குது. அது தவறு. நீ கத்தி எடுத்துன்னு மிரட்டுறது இல்லை ஈட்டி எடுத்துன்னு மிரட்டுறது, துப்பாக்கி வச்சுன்னு மிரட்டுறது, இதெல்லாம் வந்து சரியான இது கிடையாது. நீ என்ன பண்ணனா அதிகமாக பணத்தை சேரு, அதுதான் குறிய ஒரு என்னது கொடூரமான ஆயுதம் அதுதான். நீ எந்த அளவுக்கு பணத்தை சேர்க்குறியோ அந்த அளவுக்கு உன்னை பார்த்து அவன் பயப்படுவான். அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர், சின்ன வயசில் அது ஒரு பெரிய பணக்காரர் ஒருத்தர், அவர் வந்து தனி ஆள் தான். அவரை சுற்றி ஏகப்பட்ட எதிரிகள் இருக்காங்க, எல்லாம் ஆள் பலத்தோடு இருக்காங்க. ஆனால் இவருக்கு வந்து அந்த அளவுக்கு அவங்க அளவுக்கு ஆள் பலம் கிடையாது. ஆனால் பணத்தில் பெரிய ஆள், எல்லாம் வந்து ஃபைனான்ஸ் விட்டு பெரிய ஆள் அவர். ஆனாலும் இவர் வந்து ஆள் பலத்தில் சின்ன ஆளாக இருந்தாலும், அந்த வசதியானவர்னு சொல்கிறேன் இல்லையா, சின்ன ஆளாக இருந்தாலும் அந்த மிகப்பெரிய எதிரி கூட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கூட்டமே இவர் பணத்தை பார்த்து பயந்தது. நம்ம இன்னைக்கு அவர் அடிச்சிட்டா கூட அவன் பணத்தை வச்சு நம்மளை வந்து என்ன பண்ணணுமோ அதை பண்ணிடுவான், அதனால் அவனுக்கு பயந்தாண்டா இருக்கணும்னு அவங்களே வாயை விட்டு சொல்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு அந்த நிலைமை இருந்து, சரிங்களா? எதுக்குன்னா பணம் ரொம்ப முக்கியம், கடைசி வரைக்கும் சேர்க்கணும். இது போதும் போதும்லாம் நினைக்க கூடாது. திருவள்ளுவர் என்ன சொல்றார், போதும்னு நினைக்கவே நினைக்காத, நீ சேர்த்துக்கினே இருக்கணும். உன்னால் எந்த அளவுக்கு பணத்தை சேர்க்குறியோ, சொத்தை சேர்க்குறியோ, எவ்வளோ பெரிய வீடு கட்டுறியோ, அதுதான் உன்னோட ஆயுதம், அதுதான் உன்னோட மதிப்பு, சரிங்களா? அதை பார்த்து தான் அவன் பயப்படுவான். சும்மா நீ வந்து வீரநாட்டம் ஆகி நான் அதை பண்ணிவிடுவேன் அதை பண்ணிவிடுவேன், அது கிடையாது உண்மையான வீரம். வீரம் வந்து பணத்தை அதிகமாக சேரு, எவ்வளோ சேர்க்க முடியுமோ சேரு, இதோட போதும்லாம் நினைக்காத, நீ சேர்த்துக்கினே இரு அப்படிங்கிறார். எதுக்கு சொல்கிறேன்னா அப்படிப்பட்ட அதிர்ஷ்டமான நேரம் ஒன்பதுல குருன்றதே மிகப்பெரிய விஷயம். அதேமாதிரி அக்டோபர் எட்டாம் தேதி நடக்கிற ராகுகேது பயிற்சி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனை உண்டாக்குங்க. மிகப்பெரிய திருப்புமுனை. ராகு கேது பயிற்சிக்கு முன், ராகு கேது பயிற்சிக்கு பின் அப்படின்ற மாதிரி, guru peyarchi முன் guru peyarchi பின் அப்படின்ற மாதிரி உங்கள் சிம்ம ராசிக்காரங்க எல்லாருமே மிகப்பெரிய வளர்ச்சி அடைய போகிறீங்க, மிகப்பெரிய வெற்றியை பெற போகிறீங்க. வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக வரணும்னு கேட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.